புதுச்சேரியில் சந்தன மரக்கட்டைகள் கடத்திய விவகாரத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வர CBI போலீசார் விசாரணை செய்ய வேண்டும் என அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள எண்ணெய் தயாரிக்கும் நிறுவனத்தில் தமிழ்நாடு வனத்துறையினர் சோதனை செய்தபோது சுமார் ஏழு டன் சந்தனக்கட்டைகள் பதுக்கி வைத்திருந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. புதுச்சேரி அமைச்சரின் மகளுக்கு சொந்தமான தொழிற்சாலையில் சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டதால் அந்த விவகாரம் அம்மாநில அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக பேட்டியளித்த congress கட்சியை சேர்ந்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சந்தன கடத்தல் விவகாரத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வர CBI விசாரணை தேவை என வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் ஒரு தொழிற்சாலையில் சுமார் ஆறு புள்ளி ரெண்டு டன் சந்தனக்கட்டையும் சந்தன மரத்துகள்களும் வனத்துறையினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு அமைச்சருடைய மகளுக்கு சொந்தமானது. இந்த சந்தனக்கட்டைகள் எதற்காக அங்கே கொண்டு வரப்பட்டன? யார் கொண்டு வந்தது? யார் அந்த தொழிற்சாலையை நடத்துவது? சந்தன சந்தன எண்ணெய் எடுப்பதற்கு, ஆயில் எடுப்பதற்கு புதுச்சேரியினுடைய தொழில்துறை அனுமதி வாங்கியிருக்கிறார்களா? இந்த பிரச்சனையை கையாள வேண்டும் என்று சொன்னால் சிபிஐக்கு இந்த வழக்கை அனுப்ப வேண்டும், இதை கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே என்ஐஏ இதை பார்ப்பதாக கூறுகிறார்கள். CBI தான் பல மாநிலங்கள் இணைந்து இந்த பிரச்சனை இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் அதை செய்ய முடியும்.
இதனிடையே சந்தன துகள் பதுக்கல் விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் தமிழக காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பையும் புதுச்சேரி காவல்துறை அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.